அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க.
After the commotion started, some miscreants used a knife and they were kind of opposite side.
Opposite side.
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this. Because this is the length of approximately about 600, 700 meter. All the 30,000 people are inside, sir. Only 700 meter.
வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. கரூரில் நடந்த அந்த 40 மரணங்கள் விசாரிக்கிற விதத்தில் சென்ட்ரல் பிஜேபி ஒரு என்டிஏவுடைய ஒரு டெலிகேஷனை வந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ என்டிஏ டெலிகேஷன் சொன்னால் மற்ற பார்ட்டிஸ், என்டிஏ இருக்க பிஜேபி தலைவர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற தலைவர்களையும் சேர்த்து ஒரு குழுவை வந்து தமிழ்நாட்டில் விசாரிக்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த குழு இன்றைக்கி கரூருக்கு வந்து லேண்ட் ஆயிடுச்சு. அவங்கள வந்து தமிழ்நாட்டு பிஜேபியை சார்ந்த அண்ணாமலை அண்ணா அவர்கள், தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அப்புறம் வந்து இளைஞரணி தலைவர் எஸ்ஜி சூர்யா அவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குது. ஏன்னா ஒரு சின்ன குழு கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய குழு. எவ்வளோ பெரிய குழுன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் இந்த குழுவில் வந்து 8 பேர் இருக்கிறாங்க. இதோட தலைவர் வந்து ஹேமா மாலினி அவர்கள், நம்ம சினிமா நடிகை ஹேமா மாலினி அவர்கள் எம்பியாக இருக்கிறவங்க. அனுராக் தாக்கூர் எம்பி, தேஜஸ்வி சூர்யா கர்நாடகாவுடைய எம்பி, அவர் தான் வந்து ஆல் இண்டியா பிஜேபியோடைய இளைஞரணி தலைவர். அப்புறம் பிரஜ் லால் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு எம்பி, அவர் வந்து ஃபார்மர் டிஜிபி போல், ஸோ அவரும் இருக்கிறாரு. சிவசேனாவுடைய எம்பி ஸ்ரீகாந்த் ஷிண்டே அவர்கள், அவரும் இருக்கிறாரு. அபராஜிதா சரங்கி எம்பி, ரேகா சர்மா அப்படின்னு சொல்லி ஒரு எம்பி, புட்டா மகேஷ்குமார் அப்படின்னு சொல்லி தெலுங்கு தேசம் பார்ட்டியோட எம்பி. இப்படி 8 பேர் கொண்ட குழு, கிட்டத்தட்ட 3 பார்ட்டி, அதில் ஒரு முன்னாள் டிஜிபியும் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு குழுவை தான் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பொதுமக்கள் ஒருத்தங்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், அவங்க ஐ விட்னஸ்ன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாக்குமூலங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன நடந்திருக்குங்கிறத அவங்க அவங்க கருத்துக்களை சொல்கிறாங்க. எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் அமைச்சர் அருணா ஜெகதீசன் ஃபார்மர் ஜஸ்டிஸ் அவங்க பேரில் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குதோ, அதே போல் இந்த கமிட்டியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டாண்டலோனாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு அம்மா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே எப்படி நடக்குதுன்னா அவங்க அவங்க தமிழில் சொல்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலை நான் வந்து அவங்களுக்கு இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறாங்க, அந்த கமிட்டியில் இருக்கவங்க இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறாரு. ஸோ அந்த அம்மா ஷாக்கிங் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழுவில் இல்லை இன்ஃபேக்ட் என்ன கேட்டாங்கன்னா, அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி உங்களுக்கு வெளியாள் யாராவது உள்ள இந்த கூட்டத்துக்குள்ளே புகுந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சதா, அப்படி யாராவது உங்களுக்கு தோணுச்சான்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்து ஆமாம், எனக்கு வந்து கொஞ்சம் வெளியாள்லாம் இருந்த மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து தள்ளினாங்க எங்களை. ஸோ கூட்டத்தில் வந்து முண்டி அடித்து தள்ளுறதுங்கிறது வேற, நான்லாம் டிச்சில் விழுந்துட்டேன். ஆனால் நாங்கள் நிறைய பேர் உளுந்தது எப்படி விழுந்தோன்னு கேட்டிங்கன்னா, கூட்ட நெரிசலில் ஒரு தள்ளி விட்டு விழுந்த மாதிரி தெரியல, இவங்கெல்லாம் ஃபோர்ஸாக ஒரு குரூப் வந்து எங்களை புஷ் பண்ண மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. அப்போது இது வந்து இவங்கெல்லாம் எதுக்கு அப்படி பண்ணணும், இங்கே விஜய் பார்க்க வந்திருக்காங்க, இந்த கூட்டத்தை பார்க்க வந்திருக்காங்கன்னா அவங்களாம் வந்து எங்களை தள்ள வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மாதிரி தாடி வச்சிருந்ததா இருக்கட்டும், இல்லை முக கட்டமைப்பெல்லாம் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து இந்த கூட்டத்துக்கு பொருந்துற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் அப்படி ஒரு ஃபீல் கிடைச்சுன்னு சொன்னாங்க. அது கூட சேர்த்து அவங்க இன்னொரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, கத்தியை வச்சு கூட்டத்துக்குள்ளே நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா கீறினாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மொத்த குழுவே வந்து ஷாக் ஆகிட்டாங்க. நான் அந்த வீடியோவே உங்களுக்கு இதில் ப்ளே பண்ணுறேன். மொத்த குழுவே ஷாக் ஆகிட்டாங்க, என்னது கத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, நான் நின்ன இடத்துல வந்து நான் டிச்சில் விழுந்துட்டேன், நான் ஆப்போசிட் சைடில் என்ன பண்ணாங்கன்னா கத்தியை வச்சு கைகள்லாம் கீறினாங்க. எனக்கு தெரிஞ்ச ரொம்ப தெரிஞ்ச பசங்க 4 பேர் வந்து அவங்க கத்தி கீறினதுனால கை கீறப்பட்டு இப்போவுமே ஜிஹெச்சில் அவங்க வந்து அட்மிட் ஆயிருக்காங்க, அந்த கத்தி கீறல்னால ஜிஹெச் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், அந்த மாதிரி கத்தி கீறுறது வந்து நடந்துச்சு. அப்போ அதுவும் வந்து என்ன பண்ணியிருக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த தள்ளு முள் அந்த ஸ்டாம்பேடுக்கெலாம் காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இது வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சந்தேகத்தை வந்து வலுப்படுத்துது. அது போக இன்னொன்று என்ன சொன்னால், அந்த நம்பர்ஸுமே கரெக்டான நம்பர்ஸ் கிடையாது. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க நம்பர்ஸ் இருக்குல்ல, அது கரெக்டாக. ஏன்னா நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகலை, நிறைய பேர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு வந்து அடிபட்டுச்சு, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க ஏகப்பட்ட பேருக்கு வந்து கையெல்லாம் உடஞ்சிது, அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால் வந்து இந்த நம்பர்ஸ் எவ்வளோ பேர் அடிபட்டாங்கங்கிற நம்பர்ஸ்லாம் வந்து கரெக்டாக கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேர்.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife and they were kind of opposite side.
Opposite
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில் விழுந்தோம். நாங்களாம் டிச்சு ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க 4 பேர் கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
அக்கா fell into the ditch. So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு 3 பிள்ளைங்களுக்கு கை உடஞ்சிச்சு.
அண்ணா, அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடஞ்சிச்சு. அவங்க ஜிஹெச் போல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
So her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital.
guy
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் போகல, ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to GH. அக்கா, இந்த மரம் உடைஞ்சதா?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஏறி இருந்தாங்க. கன்ஃபார்ம் ஏறி இருந்தாங்க. பசங்களுக்கு ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும். இப்ப பசங்க மட்டும்தான், லேடிஸ் நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth were in the tree because they
பாக்குற ஒரு
அக்கா அக்கா நீங்க டிச்சில் விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில் விழுகுறோம் அப்படின்னா.
ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து ஷாக்கிங். ஒன்று வந்து என்னென்னா, எங்களை வந்து டிச்சில் தள்ளப்பட்டோம், நாங்கள் எங்களை புஷ் பண்ண மாதிரி ஒரு உணர்வு கிடைச்சிது, அவ்வளோ பெரிய கூட்டம்னு சொல்லி சொன்னது ஒன்று. இன்னொன்று கத்தியை வச்சு கீறினாங்கன்னு சொல்கிறது வந்து ரெண்டுமே ஒரு ஹெவியான ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. அடுத்தடுத்து என்னென்ன வருதுங்கிறத நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இதில் நம்மளுக்கு தெளிவாக தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி, ஒரு எதிர்கட்சி ஒழுங்காக செயல்பட்டால் எந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் வெளியே வருங்கிறதுக்கு இப்போது அண்ணாமலை தலைமையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகள் ஒரு கரெக்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லுவேன். இப்போ அவர் தலைமையில் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், அவர் தான் வந்து தெளிவான ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருந்தார். இப்போயுமே இந்த டெலிகேஷன் அவர் தான் வந்து கோஆர்டினேட் பண்ணுறாரு. ஏன்னா அவர் தான் நல்லா கம்யூனிகேட் பண்ண முடியும், நல்லா இங்கிலீஷில் பேசுறாரு, மக்களோடையும் மக்களாக சகஜமாக அவரால் பேசி விஷயத்தை கடக்க முடியுது. அப்போது அவர் தான் வந்து ஆப்வியஸாக இந்த டெலிகேஷனை வந்து இன்ஃபார்மல் லீட் பண்ணுறாரு. ஏன்னா அந்த டெலிகேஷனுக்கு ஹேமாமாலினி அவர்கள் தலைவராக இருக்கலாம், தமிழ்நாட்டு பிஜேபி வந்து நயினார் நாகேந்திரன் அவர் தலைவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் சரி, என்ன நடக்கிறது பார்த்தீங்கனாலும் சரி, அவர் வந்து ஒரு முன்னாள் போலீஸ் ஆஃபீஸராக முன்னெடுத்து கொண்டு போயிட்டுருக்காரு.
Because this is the length of approximately about 600, 700 meter, all the 30,000 people are inside, sir. Only 700 meter. 7:30 it started, madam. Even when the commotion was on, the rally was happening. Mr. Vijay standing on the top of the vehicle was advising people to give water. Somebody said, my child is missing. He said in the mic, please find that child. Ambulance was coming. That was happening for another 40 minutes. The commotion, the meeting was on. Till 8:30, madam. 8:30.
So இப்படி ஒரு நல்ல அரசியல் கட்சியும் அதாவது எதிர்கட்சியும் அதுக்கு நல்ல தலைவரும் இருந்தாங்கன்னு சொன்னால் தான் சமுதாயத்தில் நடக்கிற என்னென்ன பிரச்சனைகளுக்கு வந்து நல்ல தீர்வு இல்லை ஒரு நல்ல உண்மையான விளக்கம் கிடைக்குங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு கரெக்டான எக்ஸாம்பிள். ஏன்னா இந்த நரேட்டிவ் எப்படி கொண்டு போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மைண்ட் செட் நம்மலாம் என்ன ஆயிடுறோம்னா ஃப்ரேம் ஆயிடுறோம். விஜய் வந்து லேட்டாக வந்தார், விஜய் வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னால் தண்ணி இல்லாமல் 7 மணி நேரம் காக்க வச்சார், அப்புறம் வந்து இப்படி இப்படி ஒரு செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு பாஸ் ஆன் ஆகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு வந்து இவங்க தப்பு அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் போயிடுது. இன்னொரு பக்கம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மேலேயும் நம்மளுக்கு வந்து ஒரு கன்னியூஸாக ஒரு செட் ஆஃப் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும்போது அந்த பக்கமும் நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா ஒரு பயஸ் கிரியேட் ஆயிடுது, அந்த நெரேட்டிவ் பில்ட் ஆயிடுது. ஸோ இது மத்தியில் இந்த மாதிரி பொதுமக்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறது, வீடியோ முன்னாடி இதெல்லாம் நடக்குது. அப்போ இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் இன்னும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்போது தலைவர்களும் வந்து வெளிப்படையாக எல்லா டீட்டெயில்ஸும் தெளிவாக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லும்போது மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்குது. ஸோ அடுத்து என்னென்ன நடக்குதுங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் அடுத்தடுத்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன் மறக்காம பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதை அடுத்தடுத்து கண்டினியூஸாக என்னென்ன நடக்குதுன்ற அப்டேட் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.